வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கும் மொட்டு எம்பிக்களுக்கும் இடையில் உருவாகவுள்ள பாரிய அரசியல் கூட்டணி, பிரதமர் தலைமையில் தேர்தல் பிரச்சாரங்கள். ரணிலுக்கு ஆதரவு, மஹிந்தவிற்கு பிரசன்ன ரணதுங்க கடிதம், கட்சி எடுத்த அதிரடி தீர்மானம். கட்டுப்பணத்தை செலுத்தினார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா. தேர்தல் சட்டங்களை மீறிய ஜனாதிபதி, தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. நாடு முழுவதும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடா, விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செயலாளர் பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு தேர்தல் ஆணைக்குழு அவசர அழைப்பு. போலீசாரை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்த இளைஞன் கைது, புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் பரபரப்பு. பிரச்சினைகள் தொடர்பில் அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கங்கள், விவசாயிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. அமைச்சர் பந்துலவின் கடன் அட்டையை பயன்படுத்தி மோசடி, விசாரணைகள் ஆரம்பம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவருக்கு ஆதரவளிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் பாரிய அரசியல் கூட்டணி ஒன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதியின் உத்தியோக வாசஸ்தலத்தில் ஜனாதிபதிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இது குறித்து தீர்மானிக்கப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. பிரதமரின் தலைமைத்துவத்தின் கீழ் தேர்தல் பிரச்சாரத்தினை முன்னெடுக்க வேண்டும் என்ற யோசனையை ஜனாதிபதி முன்வைத்துள்ளார். ஜனாதிபதியை ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக முன்னிறுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சந்திப்பின் போது வலியுறுத்தியுள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை கட்சியின் கொள்கை மற்றும் தீர்மானத்திற்கு எதிராக செயற்படுகின்றவர்களை கட்சியின் பதவி நிலைகளிலிருந்து நீக்குவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார சஜித் பிரேமதாச சார்பில் தேர்தல் ஆணைக்குழுவில் இன்று காலை கட்டுப்பணம் செலுத்தினார்.
அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை மற்றும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு கோரி நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் புதிய சுதந்திர முன்னணியின் தலைவரினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க ஆளுங்கட்சியின் எம்பிக்களுக்கு நேற்று ஜனாதிபதி செயலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவரது ஆதரவை கோரும் கூட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. பரந்த விளம்பரம் வழங்குவதற்காக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவின் கலந்துரையாடல் தொடர்பான படங்கள், காணொலி காட்சிகள் மற்றும் உத்தியோகபூர்வ செய்தி குறிப்பு படிவங்கள் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுவதாக கூறும் ரணில் பொலிஸ் மா அதிபரை நியமிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். 1981ஆம் ஆண்டின் 15 மற்றும் 2023ஆம் ஆண்டின் தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம் எண் 3 ஆகியவை இதன்போது கடைபிடிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் தட்டுப்பாடு நிலவுவதாக பரவும் செய்திகளில் உண்மைத்தன்மை இல்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் பிரகாரம் இன்று நள்ளிரவு முதல் விலை குறையும் என்ற கணிப்பின்படி எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் எரிபொருளை ஆர்டர் செய்யாத காரணத்தினால் நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக வதந்திகள் பரவி வருவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து தற்போது எந்த பிரதேசத்திலும் எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். இன்று நள்ளிரவில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறாது என்று வெளியாகியுள்ள செய்திகள் பொய்யானவை என்றும் எரிபொருள் விலை திருத்தம் வழமை போன்று இன்று இடம்பெறும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்றைய தினம் காலை முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யுத்தம் நிறைவடைந்த நாள் முதல் தமது உறவுகளுக்கான நீதி கோரி போராடி வருகின்ற வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் கடந்த 2017 மார்ச் 8ஆம் தேதி முதல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கொடுப்பனவுகளை கொடுப்போம் என்று சொல்வது கொலை செய்த கதையை மறைக்கவே. இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகளுக்கு இறப்புச் சான்றிதழ் தான் பதிலென்றால் கொலை செய்தவன் யார்? OMP ஒரு கண்துடைப்பு நாடகம், சர்வதேச விசாரணையை தேவை, இழப்பீடுகள் வேண்டாம், எமக்கு பிள்ளைகள் வேண்டும் போன்ற பல கோஷங்களையும் பதாதைகளையும் ஏந்தியவாறு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். குறித்த போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒட்டுவாளில் ஒப்படைக்கப்பட்டு ஓமந்தையில் ஒப்படைக்கப்பட்டு பதில் கூறு, பதில் கூறு. இலங்கை அரசு பதில் கூறு. எங்கே எங்கே உங்கள் உறவுகளை எங்களுக்கு எங்கே உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே? வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். ஒப்படைக்கப்பட்ட பட்டுவாளில் ஒப்படைக்கப்பட்ட பட்டுவாளில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? ஓமந்தையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? ஒப்படைக்கப்பட்ட ஒப்படைக்கப்பட்ட
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் தேர்தலுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் ஆகியோர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அவர்கள் அழைக்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இதனை குறிப்பிட்டார். போலீஸ் மா அதிபரை நியமிக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் இல்லை. அதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதற்கு அதிகாரமுள்ள ஜனாதிபதியிடம் கோர முடியும். அதன்படி ஜனாதிபதியின் செயலாளரிடம் அந்த கோரிக்கைகளை விடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று தீர்மானித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் அல்லது பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்குமாறு ஜனாதிபதி செயலாளரிடம் நேற்று காலை கோரிக்கை விடுத்தோம். அதன்படி நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலாளரிடமிருந்து எமக்கு பதில் கிடைத்துள்ளது. ஜனாதிபதியின் உத்தரவின்படி ஜனாதிபதியின் செயலாளரினால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி தேர்தலின் பாதுகாப்புக்கு தேவையான சகல போலீஸ் உத்தியோகத்தர்களையும் வழங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார்.
புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்குள் சென்று போலீசாரை அச்சுறுத்தும் வகையில் புகைப்படம் எடுக்க முற்பட்ட இளைஞர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு சொந்தமான காணியை முல்லைத்தீவைச் சேர்ந்த வேறு நபர் ஒருவர் அடாத்தாக காணி உரிமை கோரி வந்துள்ளார். இந்நிலையில் வன்முறை கும்பலால் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வந்ததனைத் தொடர்ந்து குறித்த வர்த்தகரால் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணைக்கு சென்ற போலீசாருடன் முரண்பட்ட குற்றச்சாட்டில் பெண்மணி ஒருவர் நேற்றிரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் கைது செய்யப்பட்ட பெண்மணியின் மகன் என்று கூறப்படுகின்ற நபரால் தொடர்ச்சியாக கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த பெண்மணியின் மகன் ஒருவர் நேற்றைய தினம் இரவு புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு சென்று போலீசாரை அச்சுறுத்தி புகைப்படம் எடுக்க முற்பட்ட வேளை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் வாகனங்களை நிறுத்தும் முறைமையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. ஒரு வலயத்திற்கு ஒரு ஒப்பந்ததாரர் பணியமர்த்தப்படுவார் என அதன் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பின் மாநகர எல்லைக்குள் வாகன தரிப்பிடத்தை நிர்வகிப்பதற்காக தற்போதுள்ள வீதிகளுக்கு ஒப்பந்ததாரர் மற்றும் நிர்வாகி ஒருவரை நியமிக்கும் முறைக்கு பதிலாக தற்போது குறிப்பிட்ட பிரதேசங்களுக்கான ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டு வருகிறோம். அநேகமாக 3 மாதங்களில் நடைமுறைப்படுத்தப்படும். அந்த பகுதியில் வாகன நிறுத்துமிடங்களை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ஏனெனில் தற்போது ஒரு வீதியில் வாகனத்தை நிறுத்திவிட்டு அந்த காலம் நிறைவடைவதற்குள் மற்றுமொரு இடத்தில் வாகனத்தை நிறுத்தினால் அந்த டிக்கெட்டை பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. எதிர்காலத்தில் வாகன தரிப்பிடங்களுக்கு பல்வேறு தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் மஞ்சுள குணரத்ன தெரிவித்தார்.
தென்னை பயிர்ச்செய்கையில் வெள்ளை ஈ நோய் உள்ளிட்ட ஏதேனும் பிரச்சினைகள் தொடர்பில் விவசாயிகளுக்கு நேரடியாக அறிவிக்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தினை வழங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தென்னை செய்கை சபைக்கு இந்த ஆலோசனையை வழங்கியுள்ளார். இதன்படி தென்னை செய்கை தொடர்பான எந்தவொரு பிரச்சினையையும் இலகுவாக விசாரிப்பதற்கான 1916 என்ற அவசர இலக்கத்தை எதிர்வரும் திங்கட்கிழமை அறிமுகப்படுத்துவதற்கு தென்னை பயிர்ச்செய்கை சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி இந்த தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தெரிவிக்கப்படும் எந்தவொரு பிரச்சினைகளுக்கும் உடனடியாக பதிலளிப்பதன் மூலம் பொது பிரச்சினைகளுக்கு தேவையான பதில்களை வழங்க அதிகாரிகள் தயாராக உள்ளதாக தென்னை செய்கை சபையின் தலைவர் பண்டுக வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தனவின் கடன் அட்டையை பயன்படுத்தி பொருட்களை கொள்வனவு செய்த நபர்கள் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமான முறையில் அமைச்சரின் கடன் அட்டையை பயன்படுத்தி பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தனவினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு நீதிமன்றம் குற்ற விசாரணை பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளது. அமைச்சருக்கு சொந்தமான கடன் அட்டையை பயன்படுத்தி மோசடியான முறையில் பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 5 லட்சம் ரூபாய் கடன் உச்ச வரம்பினை கொண்ட இலங்கை வங்கி கடன் அட்டை ஒன்றை பயன்படுத்தி பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பல்கலைக்கழக அனுமதிக்கான வெட்டுப்புள்ளிகள் தயாரிக்கும் பணியை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
பல்கலைக்கழக அனுமதிக்கு 87,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் போதிய ஆளணிகள் இல்லாத காரணத்தினால் சில தடைகள் ஏற்பட்டுள்ளதோடு பல பல்கலைக்கழகங்களின் அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி அடுத்த மாத இறுதிக்குள் வெட்டுப்புள்ளிகளை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பதுரியா நகர் பகுதியில் ஆயுதங்களுடன் மௌலவி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே ஆயுதங்களுடன் 43 வயதுடைய மௌலவி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து T56 ரக 2 துப்பாக்கிகள், ஒரு வாள், துப்பாக்கி ரவைகள் 60, மெகசின் 2 என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் கைது செய்யப்பட்ட நபரையும் ஆயுதங்களையும் வாழைச்சேனை போலீசார் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
காலி வீதியில் கொரலவெல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நாகொடை தியதஹேன பகுதியில் வசிக்கும் 17 வயதுடைய சிறுவன் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டி ஒன்று வீட்டிற்கு முன்னால் உள்ள சுவரொன்றில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியை ஓட்டி சென்ற சிறுவன் படுகாயமடைந்துள்ள நிலையில் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.